அதாவது ஒட்டுமொத்த தமிழக மக்களோட மனக்குமுறல்னு சொல்லலாம், பெண்களோட ஆதங்கன்னு சொல்லலாம், ஒரு ஆசிரியர்கள், மாணவர்கள், நீதித்துறை கூட சொல்லலாம். ஸோ எல்லாருடைய மனக்குமுறலையும் ரொம்ப அருமையாக துணிச்சலாக வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அருமைமிகு சகோதரர் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு வந்து என்னுடைய கோடான கோடி வணக்கங்களை நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையான கான்செப்ட். எல்லாருக்குமே இந்த படம் முடிவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா மனிதன் அப்படின்ற ஒரு தன்மையே மாற்றி எங்கே பார்த்தாலும் ஒரு மிருகம் போல ஒரு அருவருப்பா நம்ம உதவணும்னு நினச்சா கூட உதவ முடியலை. ஸோ நம்ம மனித தன்மையவே கொன்னுக்கிட்டு இருக்கு இந்த மதுன்ற அரக்கன் தமிழகத்தில். ஸோ இது அதாவது இருக்கலாம், அந்த காலத்துலேருந்து இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் அமிர்தமே ஆனாலும் அளவோடு இருக்கணும், இல்லைன்னா அதுவும் நஞ்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து 24 மணி நேரமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ரொம்ப மோசமான நிலையில் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தடை வேணும். அந்த தடை கல்லை ஒரு வேகமாக கண்ணா பின்னான்னு ஒரு வேக கட்டுப்பாடு இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு வண்டியை, பல உயிர்களை பலி வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு வண்டியை நிறுத்தினதாக இந்த சரக்கு படம் வந்து அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். நிச்சயமாக இது ஒரு நல்ல பல விருதுகளை பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you.
படம் சூப்பராக இருக்குது, பார்க்கலாங்க. ஏன்னா வந்து இந்த காலத்தில் வந்து நல்ல படம்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர் எடுத்திருக்க படம் செம்ம கான்செப்ட்டு. அதில் வந்து என்னென்னா அதான் குடியை பற்றி தான். குடியை வந்து நிறுத்தணும். ஏன்னா மதுவிலக்கு ஆல்ரெடி நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க, அது இன்னும் ஸ்டாப் பண்ணல. ஸோ நல்ல கான்செப்ட், தாராளமாக பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரை பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய காமெடி சென்ஸ் அண்ட் சீரியஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. முக்கியமாக அந்த வாதா ட்ரெஸ்ஸிங்லாம் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் இல்லை ஜூனியர் அட்வொகேட்டாக ஆக்ட் பண்ணியிருக்கேன். சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோயின் வேற லெவல், சூப்பர். ஓ, அவங்க தான் ஃபுல்லாக இதை கொண்டு வர்றதே அவங்க தான், அவங்க மூலியமாக தான். ஏன்னா அவரு தான் குடிக்காரராக இருப்பார் இதில். ஸோ அவங்க தான் இதை ஃபுல்லாக மாற்றுறதே அவங்க தான். அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதான் மெசேஜாக அதான் மதுவிலக்கு அமல்படுத்த, அதான் க்ளோஸ் பண்ணிடணும். இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். இதனால் நிறைய பேரோட உயிர் உண்மையாகவே பாதிக்கப்படுது. ஸோ அதை தான் கொண்டு வந்திருக்காங்க.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார் இந்த நடிப்பு, அவரோட நடிப்பு படமும் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இது வந்து வெறும் இங்கே நம்ம படத்தில் பார்த்தோமா போனோமான்னு இருக்கக்கூடாது. இது உலகத்தில் இது உண்மையாலுமே நடக்கணும். இது இந்த சரக்கு ஒழிக்கிறதுன்றது அவர் மம்சுக்கு எடுத்திருக்க இந்த விஷயம். இந்த படம் எல்லாருக்குமே பார்க்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இது நிறைய பெண்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது எங்களுக்கு இப்போ பொறுத்த வரலாம். எப்படின்னா இப்போ இந்த சரக்கு ஒயின் ஷாப் எடுன்றாங்க, அது உண்மையாலுமே நடக்கணும், புரியுதுங்களா? இது சும்மா படத்தில் வந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது உலகத்தில் எல்லா பெண்களுக்கும் இது ஒரு நல்ல விஷயம். எங்கள் வீட்டில் நடக்கிறத தான் நானும் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எங்கள் கண்ணுக்கு முன்னால் எவ்வளோ பேரை பார்க்குறோம். ரயில்வே ஸ்டேஷனில் விழுந்துருக்குதோ, காவாண்ட விழுந்துருக்குதோ, இது உண்மைதான். அது பொய்ன்றது இல்லை. இது கரெக்டான விஷயம், எனக்கு தெரிஞ்ச வரல கரெக்டான விஷயம். இது எடுத்துக்கிறது இது எல்லாருமே பார்க்கணும். இந்த படத்தை பார்க்குறது மட்டும் இல்லை, அதே மாதிரி எல்லா பெண்களுக்கும் இது ஒரு நல்ல விஷயம். அந்த ஒயின் ஷாப்பை எடுத்து மூடினா இந்த அரசியலில் இது இந்த ஒரு விஷயம் அவர் எடுக்கிறேன்னு சொன்னார், அந்த முடிவு வரல. அது இனிமேல் கண்டிப்பாக எடுக்கணும், அது நல்லபடி வரணும். அது எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும் அது, சரிங்களா? கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் நடக்குது, எங்கள் வீட்லேயும் நடக்குது. அதை தான் நான் எடுத்து சொல்கிறேன். நான்.
தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் MS Arumugam. நான் இந்த படம் இந்த படத்தில் வந்து இந்த படம் வெற்றி பெறும். தமிழக அரசாங்கம் சரக்கு படத்துக்கு சரக்குக்கு எப்படி வந்து தீபாவளிக்கு 500 கோடி 600 கோடி டார்கெட் பண்ணுறாங்களோ, பொங்கலுக்கு 1000 700 கோடி டார்கெட் பண்ணுறாங்களோ, இந்த படத்துக்கு மதுப்பிரியர் சங்கம் சார்பாக நாங்கள் வந்து மதுப்பிரியர்கள் 1000 கோடி டார்கெட் பண்ணுறோம். சரக்கு படம் வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக இந்த சரக்கு படத்தை மனதார பாராட்டுகிறோம். கோற்று மூடிய திறக்கின்றவர்களெல்லாம் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் சரக்கு. பாட்டில் பாமர அந்த பட்டி தொட்டியெல்லாம் பாட்டில்களை தொடுகின்றவர்களெல்லாம் பார்க்க வேண்டிய படம் சரக்கு. இந்த 2023ஆம் ஆண்டு தமிழக அரசு விருது வழங்க வேண்டும். ஐயா மன்சூர் அலிகானுக்கு ஒரு சிறந்த நடிகர் என்ற விருதை தர வேண்டும் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வேண்டுகோள் வைக்கிறது. அனைத்து தாய்மார்கள், அதாவது இடைவேளை வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் இளைஞர்களுக்கான உற்சாகப்படுத்துகின்ற வகையிலும், இடைவேளைக்கு பின்பு தாய்மார்களுடைய அவங்களுடைய இன்றைக்கு குடும்ப அவலங்களை இன்றைக்கு இந்த மதுவினால் அந்த அவலங்களை முற்றிலுமாக எளிமையாக எடுத்துரைத்து இன்றைய இந்த டைரக்டர் ஜெயக்குமார் அவர்கள் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால் சரக்கு படம் மிகப்பெரிய அளவில் இந்த நியூ இயர் ஒரு 2 நாளில் 2023ஆம் ஆண்டு துவங்க இருக்கிறது. நியூ இயரில் எப்படி மதுப்பிரியர்கள் ஒரு சாதனை படைப்பார்களோ, தைப்பொங்கலுக்கு எப்படி சாதனை படைப்பார்களோ, அதை போல இந்த சரக்கு படத்தை சாதனை படைத்திட மதுப்பிரியர்கள் அனைவரும் தயாராக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருந்துங்கன்னு எங்க சொன்னாங்க? யாரையும் திருந்த சொல்லலை. வருவதை தடை செய்யுங்கன்னு சொன்னாங்க, நிறுத்துங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். குடிக்கிறவன் அவனா திருந்தனா தான் உண்டே தவிர நீ ஒவ்வொருத்தரையும் குடிக்காத நிறுத்துன்னு சொல்ல. தன்னுடைய கணவனை குடிக்காம நிறுத்துறதுக்காக போராடி ஓவராலாக ஸ்டாப் பண்ணுறாங்க, அதுதான் கதை. ஸோ யாரையுமே நீங்கள் வந்து குடிக்காதன்றத ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. அப்படி ஒரு மேட்டரே கிடையாது படத்தில்.
ஆனால் இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு தகராறு நடந்தது. விஐபி ஷோல வந்து வக்கீலுங்களை அவமானப்படுத்துற மாதிரி காட்சிகள் அமைக்கணும்னு சொல்லி சண்டை போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி காட்சி என்ன இருந்தாங்க இந்த படத்துல?
புரியல.
வக்கீலுங்களை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகராறு நடந்தது ஒரு 2 நாள் முன்னாடி.
எது இந்த படத்தை பற்றியா?
ஆமா, இந்த படத்துல பாட்டில் வந்து வக்கீலோட சிம்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகராறு நடந்தது.
ஓகே.
இந்த படத்துல வக்கீல ஏதாவது தப்பா பேசுற மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது இருந்ததா இல்ல எப்படி இருந்ததுண்ணா?
நகைச்சுவைக்காக ஒரு இடம் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கும் அதுலேயே அதுக்கான காரணத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து தவறாக பார்க்கும்போது தவறாக தெரியும், ஆனால் அதுக்கு அடுத்தது அது எப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து அது மாதிரி தவறாக எதுவும் காட்டல.
சார், படம் முழுவதும் உங்களுடைய காட்சி அமைப்பு, அதாவது படம் கூடவே உங்க கதாபாத்திரம் எப்படி இருக்கீங்க, நடிச்சதுல எப்படி உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
இல்லை, எல்லா படம் மாதிரி நான் நடிக்கும் போது நடித்தது, நான் ஒரு படத்தில் நடிக்கிறேன்னு தான் நினச்சேனே தவிர இப்போ தான் தெரியுது அவுட்புட் வரும்போது இந்த படத்தில் நடித்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஆழமான கதை, சமுதாயத்துக்கு தேவையான கதை. அப்படியாப்பட்ட கதையில் நடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரியலாக தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயக்குமார் ஜெய், சரக்கு படத்தோடைய இயக்குனர்.
நான் எழுச்சூர் அரவிந்தன், சரக்கு படத்துடைய வசனகர்த்தா.
நேற்று ஒரு துயரமான சம்பவம். அண்ணன் கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார்னு ஒரு துயர சம்பவம் கேள்விப்பட்டு ரொம்ப துக்கத்தில் இந்த படம் நாளைக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆகுமா ஆகாதோ அப்படின்ற இதில் தான் இருந்தோம். ரிலீஸே பண்ணக்கூடாது, அவர் இப்படி இருக்கிற சூழலில் அதை மாற்றி பண்ணலாம் அப்படின்லாம் யோசித்தோம். ஆனால் என்னன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் தேட்டர்லாம் எடுக்க சொல்லிட்டோம், எல்லாமே பண்ண சொல்லிட்டோம். அதனால் நம்மளால் அந்த ரிலீஸை தள்ளி போட முடியல. அதனால் ரிலீஸ் பண்ணிட்டோம். அண்ணன் அவர்கள், கேப்டன் அண்ணன் அவர்கள் மன்சூர் சாருக்கு வழிகாட்டியவர் தான். அவர் இல்லாமல் இவர் இல்லை. நான் கூட அவருடைய ரசிகன் தான். நான் ஊரில் அவருடைய ரசிகர் மன்ற பொறுப்புலலாம் நான் இருந்திருக்கேன். அவருடைய அந்த தன்னம்பிக்கை, அந்த உழைப்பு, இதெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு தான் நான் இயக்குனராக ஆகி சினிமாவில் வந்து நான் இயக்குனர் ஆகணும்னு நான் கிராமத்திலேருந்து வந்தேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இறப்பை நம்மளால் தாங்கிக்க முடியல. அது மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு சமூக சீர்திருத்தத்துக்காக இதை நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி குடியால் நிறையா சம்பவங்கள், நிறையா கேடு விளைவிக்கக்கூடிய நிறையா நிகழ்வுகள் நித்தம் நித்தம் நம்ம செய்திகள்லையும் டிவிலையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
ஒரு 15 வயசு பையனோ இல்லை ஒரு 17 வயசு பையனோ நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டுன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு அரசாங்கத்தில் நிறைய பேர் போராடுறாங்க. ஆனால் தன்னுடைய தந்தை குடிக்கிறார் அப்படின்ட்டு ஒரு 14 வயசு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணியிருக்கு, நம்ம செய்திகளில் பார்த்துருப்போம். அப்போ அந்த தற்கொலைக்கு பதிலாக குடிக்கிற விற்கிற எல்லா கடைகளையும் வந்து மூடணும்னு ஏன் யாருமே போராட வரலங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. நீட் எக்ஸாமுக்கு தற்கொலை நடந்தால் நீட் எக்ஸாம் வேணான்னு நம்ம போராடுறோம். ஆனால் அப்பா குடிக்கிறாரு, குடும்பத்தை கவனிக்க மாட்டேன்றாருன்னு குழந்தைங்க தற்கொலை பண்ணிங்கன்னா மது கடைகளை மறுநாள் காலையில் வழக்கமான நேரத்தில் நம்ம திறக்கிறோம். எதனால் இந்த வேறுபாடு? கல்வி வேணான்னு நம்ம போராடுறதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், ஒரு எக்ஸாம் வேணான்னு நம்ம போராடுறதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் ஏன் மது கடைகள் வேணாங்கிறதுக்கு நம்ம கொடுக்க மாட்டோங்கிறது தான் எங்களுடைய சிந்தனை. அந்த சிந்தனையுடைய விளைவு தான் இந்த படம். இப்படி ஒரு நல்ல விழிப்புணர்வு தரக்கூடிய படத்தை நீங்கள் எல்லாம் தேட்டரில் வந்து பார்க்கணும், எங்களை ஆதரிக்கணும். நன்றி, வணக்கம். நாங்கள் தான் சரக்கு படத்தில் ஒர்க் பண்ண முக்கியமான டெக்னீஷியன் இவர் எங்கள் டைரக்டர் திரு ஜெயக்குமார் சார், எங்கள் அண்ணன் கோதண்டம் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கோம். அந்த படத்தோடைய வசனகர்த்தா எழுச்சூர் அரவிந்தன் நான். சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்கிறத விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது. அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தர்றதுக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால் நடக்கிற குழப்பங்களை, அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்து காட்டுது. டாஸ்மார்க் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மது விற்கக்கூடாது, அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள், எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்கள் இதில் முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு 17 வயசு பையன் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு 13 வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்போ ஏன் மதுக்கடைகள் வேணான்னு போராடுறதில்ல? என்ன சிக்கல் அவங்களுக்கு அதில்? ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு 50,000 கையெழுத்தோ 1 லட்சம் கையெழுத்தோ வாங்குறீங்க. ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மதுக்கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கையெழுத்து கேட்டு வர்றது இல்லையே, என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சரக்கு படம்.
சரி, இப்போ நீங்க மதுக்கடை மூடுனா கள்ளச்சாராயம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால தான் கவர்மெண்ட்
இப்போவும் கள்ளச்சாராயம் வருதுன்னு நாங்கள் இந்த படத்தில் ஒரு வசனம் இருக்குது. இப்போ சமீப காலத்தில் மதுக்கடைகள் திறந்தே இருந்தது. நம்ம இப்போ சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இல்லை, அது அதிகமாகிடும் ஒரு காரணத்துக்காக.
அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம், அதை தடுக்க தானே காவல்துறை, அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க.
சரி,
கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா?
சரி, நீங்க அதை காரணமா காட்டலையே. நீங்க அமேசான்ல வித்து கொடுங்க அப்படின்றீங்களே.
அது நாங்கள் நகைச்சுவைக்காக எண்டில் வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து இல்லை அரசாங்கம் வந்து நாங்கள் இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சி அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறத நாங்கள் சட்டையர் பண்ணி
இல்லை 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 இருங்க சார்,
உண்மையாலுமே அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தை சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
ஸ்டாலினை தான் காமிச்சிருக்கீங்களா?
இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்லை, இதுக்கு முந்திருக்க அரசாங்கமும் யாரெல்லாம் இதை விற்றாங்களோ, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ அத்தனை அரசாங்கத்தையும் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம்.
எல்லா அரசாங்கமும் அப்படி தான் இருக்குது.
சார், நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ன்றீங்க சரிங்களா?
இப்போ
ஆனா வந்து தமிழ்நாட்டுல டாஸ்மாக் தான் இருக்கு தவிர சாராயமும் மது கடையும் கிடையாது சரிங்களா? ஏன் வந்து நீங்க இவ்வளவு போல்டா வந்து ஸ்டாலினே குறை சொல்றீங்க? மத்த அரசாங்கம் இருங்க சார், அரசாங்கத்தையும் நம்ம குறை சொல்றோம், அரசாங்கத்தையும் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
இது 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 கண்டிப்பாக
அப்படி இருக்கும் போது நம்ம இருக்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாமே
இல்லை இந்த சரக்கு படம் இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்போ நாங்கள் எடப்பாடியை குறை சொல்கிறதா நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
சார். நான் குறை இல்லை, டாஸ்மார்க் ஏன் சொல்லலன்னு கேட்கிறேன்.
ஏன்னா இல்லை இல்லை டாஸ்மார்க்காக தான் சொல்கிறோம் நாங்கள் வந்து.
இல்லையா, அதுல எந்த டைலாக்குமே டாஸ்மார்க் வரல, ரைட்டிங்லேயும் வரல.
ஐயா ஐயா இருங்க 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 இருங்க.
இல்லை அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க சென்சாரில்.
சென்சாரில் வந்து டாஸ்மாக்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால் எல்லாமே டாஸ்மாக்கெல்லாம் எடுத்துட்டு ஒயின் ஷாப்பு மதுக்கடைன்னு மாற்றிருக்கோம்.
இந்த வார்த்தை வந்து உபயோகிக்கக்கூடாது, மாற்றிருக்கோம்
முன்ன இருந்தது வந்து டாஸ்மாக்னு தான் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 இடத்துல டாஸ்மாக்னு வரும். போர்டில் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதில் கூட டாஸ்மாக்னு இருந்து அதை கூட அழித்து வச்சுருக்கோம்.
அதுக்கும் அழிச்சு வச்சிருக்கீங்க. ஏன் எதனால அவ்வளோ வந்து உங்களுக்கு டைப் பண்ணாங்களா?
சென்சார்.
சென்சார் டைட்டு தான்.
ஏன் தமிழ்நாடு சிஎம் பத்தி அவ்வளவு போல்டா சொல்லிருக்கீங்க. அதெல்லாம் வந்து வித்தாங்க.
இல்லை, நீங்கள் தமிழ்நாடு சிஎம் சிஎம் வேணும்ட்டே
சிஎம் சொல்லாதீங்க,
இல்லை இல்லை
ப்ளீஸ்.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, தப்பு தப்பு.
நாங்க
அவர் திரைப்படத்தில் ஒரு காட்சி அமைப்பு தான் அது, தவிர நீங்கள் அதை மாத்துறீங்க. இவரை சரி டைரக்டர் நீங்கள் மாத்துறீங்க, தப்பு.
இல்ல சார், சார் இல்ல சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
சரி, இல்ல இல்ல தமிழ்நாடு
சார் சொல்லுங்க.
சரிங்களா?
இல்ல
பெண்களுக்கு இலவசம் அவர் தான் சொல்லியிருக்காங்க.
இது ஒருத்தரா கேளுங்க, ஒருத்தரா கேளுங்க. சரி கேளுங்க.
1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம் தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்படி அப்போ நாங்கள் யாரை சார் மென்ஷன் பண்ணி பார்க்கறது? மெயின்
சரி சரி.
எந்த சிஎம் மென்ஷன் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் யார் கொடுத்தது? லேப்டாப் யார் கொடுத்தது?
அதையும் சொல்லியிருக்கோம், அதையும் சொல்லியிருக்கோம்.
யார் கொடுத்தது? இந்த சிஎம் கொடுத்தாரா?
யார் கொடுத்தாங்க Sir?
அது யார் கொடுத்தாங்க? Laptop.
Fan, cycle, laptop பார்த்தீங்கன்னா
One second, one second.
ஆடு மாடு,
ஆடு மாடெல்லாம்
எல்லாருக்கும் தான் சொல்றீங்க.
ஆடு மாடு
ஆடு மாடு யார் கொடுத்ததுங்க? ஆடு மாடு யார் கொடுத்தது?
யார் கொடுத்தாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்களேன்.
இல்லை தெரில. நான்
இல்லை
இல்ல சார், சார் அதுதான்
நீங்கள் இவ்வளோ கேட்டீங்களே, கேளுங்க.
இவர் கொடுக்கல,
நானும் சொல்றேன்
ஆ,
இப்ப இருக்கிற முதல்வர் கொடுக்கல.
சார், சிஎம் தான் சொல்றேன் நானு.
இப்போ தான் முதல்வர் கொடுக்கல.
அதுதான் அப்ப பொதுவாக சிஎம் தான் சொல்றோம்.
அதுதான் பொதுவான சிந்தனையில் தான் சொன்னாங்க. எல்லா சிஎம்மையும் தான் அங்கே சொன்னாங்க.
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, எல்லாருமே கொடுக்குறாங்க,
ஓகேங்களா?
அப்போ எல்லா சிஎம் தப்பு
எல்லாம் கொடுங்க. இல்லை இல்லை
சார் நான் வந்து உங்களை வந்து குறை
பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
தப்பு
இல்லை இல்லை,
சொல்ல சார்.
பண்ணாங்கன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லலையே.
அந்த கொடுக்கறத வச்சு காரணம் காட்டி, அந்த
தப்பு பண்ணாங்க நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்ல சிஎம்
கொடுக்கறத காரணம்
தப்பு
கட்சியில
காட்டி
பண்ணாங்கன்னு நீங்கள்
பண்றாங்க.
மதுவை
சொல்கிறீங்களா?
நீங்க என்ன சொன்னீங்க?
விற்காதீங்கன்னு தான் சொல்கிறேன்.
ஆ, கொடுத்தாங்கன்னு சொன்னேன்.
மொத்தத்தில் இப்போ வந்து கூண்டுல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தப்பு பண்ணாங்க நான் சொல்லலையே.
ஆ,
இல்ல,
நீங்கள் சொல்றீங்களா?
கொடுத்தது தப்பு,
நாங்க டயலாக் கூட நாங்க டயலாக் கூட என்ன சொல்றீங்க
தைரியம் இருந்தால் இங்கே வந்து சொல்லுங்க. தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லுவா, இங்கே
இல்ல இல்ல கொடுத்தது தப்பு
கவனிச்சீங்களா?
வாங்க.
உங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்ல, நீங்க கூண்டுல இருந்து இறங்கியே பேசலாம்னு தான் சொல்லியிருக்கோம்.
தைரியம் இருந்தால் இங்கே வந்து சொல்லுங்க. தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க வந்து இல்ல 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 நாங்க வந்து நின்னா இல்ல இல்ல நீங்க சொல்றேன்.
கேமரா எடுத்து ஷூட் பண்ணுங்க. நான் சொல்லலை தப்பு பண்ணுறாங்கன்னு, நாங்கள் சொல்லலை.
நாங்க வந்து நின்னா செலிபிரிட்டி,
இத்தனை ஆண்டுகளா வந்து 50 60 ஆண்டுகள்
ஆ
அதுதான் நீங்க வந்திருக்கீங்க.
அதிமுக திராவிட
நாங்க
ஆமாம்
அரசுகள் ஆட்சி
பத்திரிகையாளர், கேள்வி கேட்க தான் வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
சார் சார் நாம வந்து ராஜாஜி ஆட்சி அமையணும், காமராஜர் ஆட்சி அமையணும்னு
நீங்க வான்னா என்ன அர்த்தம் தெரியல. நாங்க வரதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க வந்து
வா, அவ்வளோ
பேசுறோம்.
என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா. ரைட், இப்போ சொல்லுங்க, என்ன சொன்னது அப்படியே சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லா முதல்வரையும் சொன்னீங்களே, எந்த முதல்வர் சொன்னீங்க அதை சொல்லுங்க.
இல்லை அதை சொல்ல, இந்த முதல்வர்
கரெக்டா
நாங்க எல்லா
சொல்றீங்களா?
முதல்வரை சொல்றீங்களா?
முதல்வரும் சொல்றோம்.
இல்ல அவர் சொன்னாரு
இல்ல இல்ல,
சரி, படம் பார்த்தீங்களா?
ஆடு கொடுத்தாங்க மாடு கொடுத்தாங்கன்னாங்க. ஆமா அவங்க கொடுத்தாங்க.
ஆமாம்
ரெண்டாவது இவர் வந்து 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுத்தாங்க பஸ் இலவசம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எந்த சிஎம் சொல்ல வரீங்க?
எல்லா சிஎம் தான்
ஜெயலலிதாவை
எல்லாம் சார் படம் பார்த்தீங்களா?
சொல்றேன் நானு, பொதுவாக தான் சொல்றோம்.
இருங்க, படம் பார்த்தீங்களா?
சிஎம்ங்கிறது பதவி.
1971லேருந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லாரையும் தான் டைலாக்ல இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுங்க.
அப்ப எல்லா முதல்வருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா நீங்க சொல்றீங்க.
தவறுன்னு சொல்லல, இதை சுட்டி காட்டி கொடுத்தாங்கன்னு சொல்றோம்.
கல்லை பத்தி எதுவுமே சொல்லலையே சார்.
சரி இப்ப என்ன?
தவறுன்னு சொல்லல.
சரி சரி,
ஆ,
பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய கல்லு பத்தி எதுவுமே சொல்லலையே.
கல் வந்து ஒரு
கல்லு
கல் வந்து ஒரு உணவு. அது வந்து மது கிடையாது, அது வந்து ஒரு உணவு. கல்லுன்றது ஒரு உணவு. அது அதை வந்து நீங்கள் இதோட சேர்க்காதீங்க.
கல்லு ஆனா கல்லு வந்து உணவுல சேராதுன்னு அது வந்து அதுவும் ஒரு மருந்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
அது உணவு தான். அது ஒரு பானம், ஒரு இது. இல்லை இல்லை, அது ஒரு பானம். அதை நீங்கள் வந்து போதைப் பொருளாக ஆக்காதீங்க.
இப்ப உணவு நீங்க இப்ப அடுத்தது பானம் வந்திருக்கிறீங்க, அதை சொல்லிருக்கலாம், மென்ஷன்
அந்த மாதிரி மாற்றக்கூடாது. அதை மாற்றக்கூடாது. ஆமாம்,
சார் போதை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு அரசே வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு
பண்ணிருக்கலாமே. கல் எடுத்துட்டு வரலாம், நீங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
ஆ, கல் வந்து அப்படி
சொல்றாங்களே
இல்ல, அதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க, கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க.
கிடையாது சார். ஆ ஆ, நிறைய பேர் போராடுறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ எங்களுது எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்லை, எது வேணாங்கிறத வச்சுதான் நாங்கள் படம் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ, இல்லை, கல் குடிச்சிங்கன்னா உயிரிழப்பு உள்ள இப்படிலாம் ஏற்படாது.
எங்களுக்கு டாஸ்மார்க் வேணாம்,
ஆனால் இதனால வந்து தினம் 10 பேர் தாலி ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
எங்க இல்ல, கண்டிப்பா இல்லை.
சார். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, சூப்பரான விஷயம் சொன்னீங்க
நாங்க மொத்தமா மது விலக்கு தான் கேட்கிறோம். எப்படி குஜராத் மாநிலத்தில் மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
சார். லாஸ்ட் சூப்பரா சொன்னீங்க.
இத
படம் வந்து முடிஞ்ச போது அந்த மதுரை வந்து சிஎம்ஏ வந்து மூடிடுறான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் லாஸ்டா ஒரு விஷயம் ஓப்பன் பண்றீங்க, இப்படி கூட நடக்கலாம்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
தோன்றதில்லை, ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதை நிறுத்த மாட்டாங்க, அந்த வருமானத்தை இழக்க விரும்ப மாட்டாங்க.
இல்ல அதோட கருத்து என்ன தெரியுங்களா?
இல்ல அவங்க யோசிக்கிறாங்க
இல்ல சார், இருங்க, என்ன பேச விடுங்களா, என்ன பேச விடுங்க. அதோட கருத்து என்ன தெரியுமா? திருந்த அவங்களெல்லாம் சொல்லிலாம் குறை கிடையாது, அவங்களுக்கு தப்பு கிடையாது, அவங்கெல்லாம் தப்பு கிடையாது. தப்பு யார் தெரியுமா? பொதுஜனம் தான் தப்பு. அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போற, நீ ஏன் வாங்கி குடிக்கிற? பொதுஜனமும் இதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, திறந்து வச்சிருக்காங்க அதனால தான் நாங்கள் குடிக்கிறோன்னு. இங்கே திருந்தது யார் தெரியுமா? திருடனா பார்த்து தான் திருந்தணும், புரியுதுங்களா? நம்ம தான் திருந்த வேண்டியது. நாம் வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம் ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கு தான் அந்த லாஸ்ட்டாக அந்த கருத்தை சொல்லியிருக்கோம். இப்படி எது எதோ ஆல்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும், எது வேணாலும் நடக்கும் பின்னாடி. ஆனால் திருந்த வேண்டியது இங்கே யார்? பொதுஜனம் தான் திருந்தணும்.
உங்க படத்துல இப்ப படம் பார்க்கறதுக்கு
உடனடியாக அந்த காட்சி அமைப்பு வந்து டைரக்டா முதல்வர் வர்றாரு.
இல்லை சட்டமன்றம் கூடி அது இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் 4 படம் எடுக்கணும் நம்ம.
அதான் சொன்னேன்,
புரியுதுங்களா?
இதே கேரளாவில் தான் மது நிறுத்துனாங்க சார். ஆனால் நீங்கள் போதைக்காக பல வழியில் வந்து போகிறாங்க ஜனங்கள்லாம். ஒன்று பார்த்தீங்கன்னா
சார், நீங்கள் குஜராத் எடுத்துக்கவே இல்லையே சார்.
ஸோ இந்த மாதிரி
குஜராத்துக்கு அந்த ஊருக்கெல்லாம்
அதுதான் சொல்கிறேன். இங்கே வந்து திருந்த வேண்டியது நம்ம திருந்த
சார். நிதி கிடைக்குதுங்கிறதுக்காக உங்க தம்பியோ உங்க அண்ணனையோ நீங்க இழக்க தயாரா இருக்கீங்களா?
நாம வந்து திருந்தணும், நம்மளோட குடும்பத்தை முதல்ல நம்ம நினைக்கணும், நம்ம பிள்ளை பொண்டாட்டியை நினைக்கணும் அப்படி நாம முதல்ல நினைச்சு நம்ம திருந்தணும். அதுதான் தீர்வு. இங்கே அரசாங்கத்தை குற்றம் சொல்றதோ அதை சொல்றதோ இங்கே தீர்வு ஆகாதுன்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
ஒரே ஒரு விஷயம் சார், இன்னைக்கு வடபழனியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்கிறதுல கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க சார். பெரும்பாலும் பேர் 40 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள இருக்காங்க. வடபழனி ஏரியாவிலையும் கோடம்பாக்கத்து ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் யாரும் 80 வயசில் சாகலை, 85 வயசில் சாகலை, 40 வயசுல 45 வயசுல சாகுறான் செத்துருக்கான்னா 10க்கு 8 பேர் குடியினால் தான் செத்துருக்கான்.
சரி சார், நீங்கள் படம் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு 2 கட்சிக்காரங்க கூட்டு வந்தீங்க, மது குடிப்போர் சங்கம். அவங்க மதுவை எதிர்த்து, அதாவது நீங்கள் முடக்குனீங்கன்னா அவங்க சவுண்டு கொடுப்பேன்றவங்களை கூட்டு வந்து படம் பார்க்க வச்சீங்க, எதுக்காக?
இல்லை, அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு தான்.
அவங்க அதை ஆப்போசிட் நிறுத்துறீங்கன்னு ஆப்போசிட் ஆகிறவங்களை கூட்டு வரீங்களே,
ஆதரவு இல்லை, இல்லை, ஆப்போசிட் ஆகிறவங்க கிடையாது. அப்படி நீங்கள் ஏன் வந்து மதுவை ஊக்கப்படுத்திட்டு இருக்கீங்களே, இதை பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெரிவிக்கிறதுக்கு தான் உங்களை கூட்டு வந்து காட்டுறோம்.
குடிக்காதன்னு சொல்ல முடியும்.
மதுவை ஊக்கப்படுத்தாதீங்க, சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னல்கள் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு தான் கூட்டு வரோம்.
குடிக்காதவங்கிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறீங்க?
ஒவ்வொருத்தரா பேசுங்க சார், ஒவ்வொருத்தரா பேசுங்க, அப்பதான் கிளியரா கிடைக்கும்.
சார், உங்க படத்தின் மூலமா மது விலக்கு நடக்குதோ இல்லையோ, இந்த குறைஞ்சபட்சம் இந்த 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கல்ல, அதுவாவது கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கம்மி ஆகணும்னு நினச்சி தான் சார் எடுக்கிறோம். நடக்குது நடக்கலை, அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா? நாம நம்மளான முயற்சியை பண்ணிக்கிட்டே இருப்போம், கல் விட்டு எடுப்போம், கனிஞ்சு கனி விழுந்தா சந்தோஷம், வேலையா நம்ம முயற்சி பண்ணுங்கிற சந்தோஷம்.
இது வரைக்கும் எந்த ஒரு டாஸ்மாக்லயோ பார்த்தீங்கன்னா ரசீது கொடுக்குறது இல்லை. அதனால அவன் மது குடிச்சான் செத்தானா இல்லை வேற என்ன செத்தானா எதுவும் தெரியுது இல்லை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்டு ஒருத்தன் செத்தானா, அதுக்கு முன்னாடி மது குடிச்சிருக்கான் பரோட்டா.
சார் அபூர்வம்.
இல்லை இல்லை, அதுதான் சொல்ல வரேன் சார். ஏன் சார் அதை பற்றி நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க படத்தில்?
சார், நான் இப்போ எது எது அதீதமாக இருக்கோ அதை பற்றி தான் சார் பேசணும் சார்.
ரசீது கொடுக்கல, ஏன் ரசீது கொடுக்கல?
100க்கு 90% எது இருக்கோ அதை பற்றி தானே பேசணும். நான் 10% நான் ஏன் பேசணும்? 90% மதுவினால் இறக்குறான்னு சொல்கிறேன். நான் இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சகரையில் ஒரு ஆக்சிடென்ட்டு, கல்யாணம் ஆகி மறுவீட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு பைக்கில் வந்திருக்கான். அந்த ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டான். கல்யாணம் ஆகி வெறும் 15 நாளில். அப்போ அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
நீங்கள் ஒரு மரணத்தை தான் பதிவு பண்ணுறீங்க. இங்கே வந்து குடியால் தினமும் ஒரு 100 மரணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நீங்கள் தினமும் பார்க்கலாம்
அது யாரும் தெரியல.
அதான் சார், என்ன ப்ரூஃப்? மது தான் குடிச்சா செத்தானா ப்ரூஃப் என்ன ரசீது?
சார், பேப்பர்ல உங்களுக்கு தெளிவாக பேப்பர்லேயே கொடுத்துருக்கான். அவன் குடி போதையில் அவர் வண்டி ஓட்டும் பொழுது அவர் வந்து அடிபட்டு இறந்து போனார்.
இல்லை இல்லை, அவர் கேட்குறது அது இல்லை சார். அந்த ரசீதெல்லாம் கொடுக்க மாட்றாங்களே, அதுக்காக எதனா சொன்னீங்களான்னு கேட்குறாங்க.
சார் நீங்கள் ஒன்றும் இல்லை, கிட்ட வந்து ஊதுனாலே போதும்,
நீங்கள் சொல்கிறது
இல்லை, அதுக்கு ஒரு காட்சி இருக்குது இல்லை.
அதுதான் ரசீது.
பாட்டிலில் என்ன இருக்குன்னே போடலை, ரசீது எப்படி தருவாங்க? டிஸ்க் அந்த பாட்டிலில் ப்ரிப்ரேஷன் என்ன இருக்குதுன்னு கொடுத்தா இருந்தால் தான் உங்களுக்கு இது கொடுப்பாங்க.
அதுக்குள்ள என்ன கலந்துருக்குன்னே போடல.
நீங்கள் எப்போ நீங்கள் குடிச்சிங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு ஆகக்கூடாதுன்னு தான் அதெல்லாம் அவங்க போடுறது இல்லை.
அது மட்டும் இல்லை, அவங்க தான் போட்லேயே முதல்ல வச்சிடுறாங்களே, மது நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லி தெளிவாக வச்சிடுறாங்க.
இல்லை சார், ஆந்திரால தான் ரசீது கொடுக்குறாங்க. ஆந்திரால கொடுத்துருக்காங்க, ரசீது கொடுக்குறாங்க.
சார் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். இப்போ இந்த படத்துக்கு அப்புறம்
அண்ணே, நம்ம தமிழ் படம் எடுத்திருக்கோம், அதுக்காக பேசுங்க.
சார், இந்த படத்துக்கு அப்புறம் மன்சூர் அலிகான் மது குடிக்கிறதை நிறுத்திட்டாரா?
ஆந்திரா போக வேணாம்.
எங்களுக்கு அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அப்பப்போ குடிப்பேன், அதே நிறுத்தணும்னு தோணுது. மன்சூர் அலிகான் நிறுத்திருக்கிறாரா?
அது எனக்கு தெரியாது சார்.
அதில் அது வந்து அவரோட
அது
ஏன்னா நம்ம ஒரு நீதி
பர்சனல்.
இல்லை இல்லை சார், இல்லை அப்படிலாம் நான்
சொல்லணும்னா நம்ம முதல்ல
அப்படி கிடையாது. இங்கே பாரு, அப்படி கிடையாது.
யாருமே நீதி சொல்ல முடியாது சார். அப்படிலாம் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி சொல்லாதீங்க.
கண்ணதாசன் மாதிரி மிக மன்னிக்கணும், கவிஞர் கண்ணதாசன் மாதிரி மிக
வேண்டாம்.
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
KS Ravikumar இந்த டீம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
நன்றி.
ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்பார்னு நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் விட்டு வைக்கல. சிறப்பாக இருக்குது. இந்த படத்தால் ஏதாவது மாற்றம் தமிழ்நாட்டிலையும் இந்தியா லெவல்லையும் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு கிடைச்ச வெற்றி.
சார்
ஏதாவது ஒன்று வரும்னு நம்புகிறோம்.
ஏற்கனவே இப்போ வந்து ஒரு மினிஸ்டர் மதுவால தான் உள்ள போனாரு.
இல்லை இல்லை
இப்போ ரெண்டாவது ஒரு மினிஸ்டர் போட்டிருக்காங்க. அவரை கூட்டு வந்து இந்த படத்தை பார்க்க வைப்பீங்களா? கோரிக்கை வைப்பீங்களா?
அந்த ஏன் அது அந்த வேலை நமக்கு இல்லைல்ல.
சார், சார் எப்போவுமே நாங்கள் பொது வெளியில் ஒரு படம், இப்போ நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னா அவருக்கு அந்த ஆர்வம் வந்து என்னதான் சொல்லியிருக்காங்க அந்த படத்தில் அப்படின்னு அவர் வந்து பார்த்தாருன்னா நாங்கள் வரவேற்கிறோம். இதை நாங்கள் அழைப்பதை கொடுத்து சொல்லுவாங்க, எல்லா விசேஷத்துக்கும் தனித்தனியாக போய் வீட்டில் சொல்ல முடியாது. ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவங்க வரப்போகிறாங்க. அவர் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வரட்டும்.
நன்றி சார்.